அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் வந்து வீட்டில் 18+ கண்டென்ட் கிடையாது, பார்வதியோட சவுண்டு கிடையாது, கம்ருதீனோட கெட்ட வார்த்தைகள் கிடையாது. வீடு வந்து இப்போ வந்து புனிதமாகி விட்டது. இந்த வீட்டில் இருக்கிற அன்பு கேங் புனிதர்களாகி விட்டாங்க. இங்கே இருக்கிறவங்க வந்து இப்போ டைட்டில் வின்னர் ஆக போகிறாங்க. அதுதானே? அதானடா? அதே தான். அதாவது முதல்ல நான் வந்து மதன் கௌரிக்கு வந்து ஒரு ஹாட்ஸ் ஆஃப் நான் மதன் கௌரிக்கு சொல்லிக்கிறேன். ஏன்னா இப்போ நான் மதன் கௌரியோட வீடியோ பார்த்துட்டு வந்து தான் நான் அதை பேசுகிறேன். நான் இதுக்கு முன்னாடி பேசின கருத்துக்களை தான் அவரும் சொல்லியிருக்காரு. அதை கொஞ்சம் வேற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர் ஷோவை பார்க்கல. ஷோவை பார்க்காம அங்கே இருக்கிற ஒரு 3 பேர் மேலே இருக்கிற ஒரு மனிதத்தன்மையை மட்டும்தான் வெளிப்படுத்தியிருக்காரு. அந்த 3 பேர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சாண்ட்ரா, பார்வதி, கம்ருதீன். இவங்க 3 பேருக்குமே அநீதி அப்படிங்கிறது வந்து இழைக்கப்பட்டிருந்துச்சு. இதில் சாண்ட்ராவுக்கு மட்டும் நேத்திக்கு அநீதி இழைக்கப்பட்டது. ஆல்ரெடி நான் சொன்னேன் பார்த்தீங்களா, காருக்குள்ளார வச்சு ஒரு 2 கண்டஸ்டன்ட் அவங்கள வந்து அப்யூஸ் பண்ணும்பொழுது இதை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க இந்த கண்டஸ்டண்ட்டும் சரி, இதை அமைதியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த பிக் பாஸும் சரி, எல்லாருமே இந்த விஷயத்தில் கல்பிரிட். ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, பார்வதி மற்றும் கம்ருதீன் இவங்க 2 பேரு விஜய் டிவியோட TRP பசிக்காக இரையாக்கப்பட்டுள்ளனர் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இதைத்தான் மதன் கௌரி காரி துப்பிருக்கான் ஆளு. மதன் கௌரி எனக்கு அந்த அளவுக்கு வந்து உடன்பாடு இல்லை நண்பர்களே. நிறைய கருத்துக்கள் வந்து எனக்கு முரண்பாடு இருக்குது. மதன் கௌரி மேலே எனக்கு பிடிக்காது அந்த அளவுக்கு. பட் ஆனால் இன்னைக்கு வந்து யாரும் பேச தயங்கக்கூடிய ஒரு விஷயத்தை எடுத்து சும்மா தில்லா பேசுகிற ஆள். ஆமாம், உங்களோட டிஆர்பிக்காக 2 பேரை யூஸ் அண்ட் த்ரோ பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து காரி துப்பிருக்கான் விஜய் டிவியை. லிட்டரலாக அதுதான் உண்மை. என்னென்ன பாயிண்ட் சொல்லியிருக்காப்புல, அதில் நமக்கு என்ன ஒத்து போகுது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இந்த பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குதுன்னா கார் டாஸ்க்லேருந்து ஆரம்பிக்குது. இப்போ நமக்கு எழக்கூடிய கேள்விகளை வந்து நான் முன்வைக்கிறேன். முதல்ல இந்த கார் டாஸ்க் ஆரம்பித்து எல்லாரும் வந்து உட்கார்றாங்க. ஒரு பிரச்சனை வந்து ட்ரிகர் ஆகுது. அந்த இடத்துல சாண்ட்ரா பண்ணது தப்பு, கமருதீன் பண்ணது தப்பு, பார்வதி இந்த ஜஸ்டிஃபிகேஷன் இதுக்கே நான் போகவே கிடையாது. சாண்ட்ராவை புள்ளி பண்ணது தப்பு, அவ்வளோதான். கரெக்டா? அந்த புள்ளி பண்ணி எல்லாரும் வந்து ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் அப்யூஸ் பண்ணும்பொழுது பிக் பாஸ்ன்னு ஒருத்தர் இருக்கார்ல, பிக் பாஸ், அவர் என்ன பண்ணிட்டு இருந்தார்? சைலண்டாக வேடிக்கை பார்த்துட்டு இருந்தார். கரெக்டா? அப்படி ஒரு அநீதி நடக்கும் பொழுது ஒரு 2 கண்டஸ்டண்ட்டை நீங்கள் ரெட் கார்டு கொடுத்து வெளியில் அனுப்புகிற அளவுக்கு உங்களுக்கு கோபம் வந்து அப்யூஸ் பண்ணும் பொழுது அப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? இறங்கி வந்து டாஸ்க்கை ஸ்டாப் பண்ணு, எல்லாரும் வெளியில் வாங்க. கரெக்டாக எல்லாரும் வெளியில் வாங்க, வெளியில் வந்து திரும்ப டாஸ்க் ஆரம்பிங்க. ஒரு லெவலுக்கு மேலே எல்லாம் மீறி போயிட்டு இருக்கீங்க. நீங்கள் ஒரு பொண்ணை எல்லாரும் சேர்ந்து அட்டாக் பண்ணுறீங்க, ஃபிசிக்கலாகவும் சரி மென்டலாகவும் சரி ரொம்ப டார்ச்சர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம பிக் பாஸ் அவர்கள் வந்து அந்த இடத்துல வந்து ஸ்டாப் பண்ணி வெளியில் எடுத்துட்டு வர முடியாதா? பார்வதி கம்ருதீன் வாயை அங்கே இருக்க யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியல. பிக் பாஸ் சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? பிக் பாஸ் வந்து வாய்ஸ் அவுட் பண்ணி இதை இங்கே பேசாதீங்க, டாஸ்க்கை மட்டும் விளையாடிட்டு வெளியில் வாங்க, அட்லீஸ்ட் நான் சொல்லிடலாம். சரி ஓகேங்க, உங்கள் டிஆர்பிக்காக யூஸ் பண்ணிக்கிட்டீங்க, சரி ஓகேப்பா உள்ளே போயிட்டாங்க, இதுதான் உங்களுக்கு கண்டென்ட்டு, இதுதான் உங்கள் டிஆர்பி, அதுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா கூட யூஸ் பண்ணிட்டு கடைசியில் என்ன பண்ணிடுறீங்க? த்ரோ பண்ணிடுறீங்க. யூஸ் அண்ட் த்ரோவா தூக்கி குப்பையில போட்டீங்க. குப்பையில போட்டு மதன் கௌரி சொல்றதா எனக்கு ஞாபகம் வருது. மதன் கௌரி என்ன சொல்றான்னா, ஒரு மீடியாவில் இருக்கிறதுனால நான் சொல்றேன், ஒரு சின்ன கெட்ட இமேஜ் மேலே வந்துருச்சுன்னா கூட அது அழியறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அதை சுமந்துக்கிட்டு அவங்க எப்படி இந்த சொசைட்டில வாழ போறாங்க அப்படிங்கிறதா மதன் கௌரி கேட்கிற தரமான கேள்வி. அதை தான் நான் கேட்கிறேன். உங்களை நம்பி உங்க ஷோவுக்கு வந்திருக்காங்க பார்வதி மற்றும் கம்ருதீன், உங்களை நம்பி வந்திருக்கீங்க. பிக் பாஸ் அடிக்கடி சொல்றாரு, என்னவர்கள் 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 என்னவர்களுக்கு நீங்க வந்து இந்த மாதிரி வந்து ஒரு விஷயம் நடக்கும் பொழுது அந்த இடத்துல சாண்ட்ராவுக்கு நடக்கும்போது நீங்க வெளியில வரல, அதுக்கப்புறம் வந்து அவங்க இப்போ அபியூஸ் பண்ணும்போது உதச்சி தள்ளும் போது அப்ப வெளியில வரல. ஸோ இதை எல்லாத்தையும் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு கடைசியில இதை பிளான் பண்ணி விஜய் டிவி பண்ணியிருக்கு. இதை எடுத்துட்டு வந்து இந்த வீக்கெண்டு மதன் கௌரி சொல்றதை வச்சு பார்த்தா எனக்கு வெளியில் நடக்கிற விஷயங்கள் தெரியாது. ஏன்னா நான் பிக் பாஸ் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஆஃபீஸ் ஒர்க் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏதோ ஜனநாயகன் ஆடியோ லான்ச் போய்கிட்டு இருக்கு, பராசக்தி ஆடியோ லான்ச் போய்கிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் இன்னைக்கு பிக் பாஸை பத்தி பேசாத பிரபலமே கிடையாது. பொலிட்டீஷியன்ல இருந்து கலெக்டர் முதல் கொண்டு போலீஸ் எல்லாரும் பேசிக்கிட்டு உட்காந்துருக்கானுங்க. Bigg Boss Bigg Boss big இவனுங்களாம் எங்க இருந்தானுங்களே தெரியல. இத்தனை நாளா இவங்களாம் ஆளையே காணுங்க. இவனுங்களுக்கும் பிக் பாஸுக்கும் சம்பந்தமே இல்லை. ஏன் மதன் கௌரிக்கும் பிக் பாஸுக்குமே சம்பந்தம் இல்லை. அந்த ஆள் வந்து உள்ள நடந்த விஷயத்தை பத்தி பேசல, விஜய் டிவி என்ன பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க அதை பத்தி தான் பேசியிருக்காப்புல. இப்போ வெளியில இருக்கிற பொலிட்டிஷியன், சீரியல் ஆக்டர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கொந்தளிச்சு இவங்கெல்லாம் வந்து சும்மா விடக்கூடாது, இவங்க வந்து தேச குற்றம் பண்ணிட்டாங்க, இவங்களை வந்து நீங்க சும்மாவே விடக்கூடாது, அடிச்சு துரத்தணும். மதன் கௌரி சொன்னதான் ஞாபகம் வருது. ஒரு தீவிரவாதி நமக்கு எல்லாருக்குமே தெரியும், மும்பை தாஜ் ஹோட்டல்ல வந்து ஒரு தீவிரவாதி ஒன்று பண்ணால அவங்ககிட்ட கூட உடனே வந்து குற்றம், அவன் அத்தனை பேரை கொன்ன அவனையே உடனே தூக்கில போடலையாம். அவனுக்குன்னு ஒரு வக்கீலை நியமிச்சு பேச வச்சு அதுக்கப்புறம் தான் போட்டாங்களாம். ஸோ அந்த மாதிரி அவனுக்கே ஜஸ்டிஃபிகேஷனுக்கு ஒரு விஷயம் கொடுக்குறாங்கய்யா. நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டு நீங்க உங்க TRP ஏத்துறதுக்காக மதன் கௌரி சொன்னதே திரும்ப நான் சொல்றேன். அவன் சொன்ன பாயிண்ட் தான் ஃபுல்லாவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த விஷயங்கள் எல்லாமே. அதெல்லாம் சொல்றாப்லனா, யாரு கூட யாரை போட்டா சண்டை வரும்னு பிக் பாஸ் டீமுக்கு தெளிவா தெரியும். இதை தெரிஞ்சுதானடா நீங்க உள்ள போடுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு உள்ள போயிட்டு வந்த ஒரு கண்டஸ்டன்ட் ரொம்ப க்ளோஸு, ரொம்ப ஒரு 6 மாசம் பழக்கம் வச்சுங்களேன். அவர்கிட்ட நான் கேட்டேன் ஒரு டைம். நான் கேட்கும்போது, ஆனால் அந்த மாதிரி வந்து உள்ள ஏதாவது ஸ்கிரிப்டா இருக்குமா எப்படி நான் இது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, ஸ்கிரிப்ட் இல்லை, பட் ஆனால் வந்து உங்க 2 பேருக்குள்ள சண்டை மூட்டி விடுற மாதிரி வந்து சில சம்பவங்கள் வந்து பிக் பாஸை மூட்டி விடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னாங்க. அதுதான் லிட்டரலா இவங்க TRP இவங்க ஷோ ரன் ஆகிறதுக்கு இந்த ஷோ இந்த சீசன் வந்து செம்ம வெரி வெரி லோ TRP. அந்த அளவுக்கு வந்து மக்கள்கிட்ட எடுபடலை. ஒரே எபிசோட்ல எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்த்தாங்கல்ல. இதுல வந்து எல்லாரும் நல்லவர்களாயிட்டாங்க, எல்லாருமே புனிதர்களாயிட்டாங்க. VijaySethupathi புனிதர் ஆயிட்டாரு, சாண்ட்ரா புனிதர்கள் ஆயிட்டாங்க, அங்க இருக்கிற விக்ரம் புனிதராயிட்டாரு, சபரி புனிதராயிட்டாங்க, சுபிக்ஷா புனிதராயிட்டாங்க, அரோரா புனிதராயிட்டாங்க. இங்க இருக்கிற ஒட்டுமொத்தமா எல்லா மனிதர்களும் வந்து இப்ப வந்து எப்படின்னா வந்து ஒரு புனிதர்கள், அன்னை தெரசாவோட மறுவடிவமா வந்து உட்காந்துருக்காங்க. இவங்க தவறு அப்படிங்கிறது வரைக்கும் பண்ணதே கிடையாது நண்பர்களே. அந்த அளவுக்கு வந்து சுத்தமானவர்கள் இவர்கள்லாம். இவங்க என்ன பண்றாங்க இப்போ? நான் இதை சொன்னா வந்து பாரு சப்போர்ட்டர் அப்படிங்கிறீங்க. திரும்பி சொல்றேன், அந்த ரெண்டு பேருக்கு ரெட் கார்டு கொடுத்தாங்கல்ல, அந்த இடத்துல யாரு இருந்தாலும் நான் சப்போர்ட் பண்ணியிருப்பேன். திவ்யா கணேஷா இருந்தாலும் சப்போர்ட் பண்ணியிருப்பேன், சபரியா இருந்தாலும் சப்போர்ட் பண்ணியிருப்பேன், விக்ரமா இருந்தாலும். இது சப்போர்ட் கிடையாது, அவங்கள யூஸ் அண்ட் த்ரோ பண்றாங்க அப்படிங்கிறதா இங்க கேள்வி. உங்க TRP இறைக்காக, உங்களோட பசிக்காக, உங்களோட TRP பசிக்காக அவங்கள இரையாக்கிக்கிட்டீங்க, அவங்கள வந்து யூஸ் பண்ணிக்கிட்டீங்க. நம்ம மதன் சொல்ற மாதிரி உங்களை நம்பி தானே அந்த ஷோக்கு வராங்க. 100 நாட்கள் மொபைல் இல்லாம, ஒரு டாஸ்க்கை கொடுத்து தூக்கம் இல்லாம, மென்டலி பிசிக்கலி எவ்வளோ ட்ரிகராகவும் எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருக்கும் உங்களுக்கு. அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு நடுவில் போயிட்டு அவங்க கேம் ஆடும் பொழுது அப்ப என்னென்ன தோண அவங்களுக்கு எப்படிலாம் நடந்துப்பாங்க. அவங்க ரொம்ப பியூரானவங்க அப்படின்னு நான் சொல்லலை, தப்பானவங்களே வச்சுங்களேங்க, தப்பானவங்களே வச்சுங்க. அவங்கள உங்களால சேவ் பண்ண முடியாதா? அந்த இடத்த உங்களால ஸ்டாப் பண்ண முடியாதா? சரி ஓகே, இவ்வளோ யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அவங்கள. கடைசியில் வெளியில் அனுப்பும் போது என்ன பண்ணியிருக்கணும்? ரெட் கார்டு கொடுத்து அனுப்பாம ஒரு குறைந்தபட்ச மரியாதையா வந்து நீங்க வந்து ஓட்டிங் அடிப்படையில் வெளியேற்றுறோம், ரெண்டு பேர் பண்ண தப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய ரோஸ்ட் பண்ணி வெளியில் அனுப்பும் போது அப்படி அனுப்பியிருக்கலாம்ல. அப்படி அனுப்பியிருந்தா அட்லீஸ்ட் அவங்களுக்கு ஒரு லைஃப்னு ஒன்று வெளியில இருக்கும்ல. அந்த அளவுக்கு வந்து ஒரு எப்படி சொல்றது குரூவலானவங்க சொல்றாரு சேது ப்ரோ. சாண்ட்ராமா உங்களுக்கு ஒன்றும் இல்லையம்மா? சார் சார் எனக்கு ஒன்றும் இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு இவரே ஒரு விஷயத்த அங்கே வந்து சொல்றாருங்க. இவங்களுக்கு வந்து ஃபிட்ஸ் கிடையாது, பேனிக் அட்டாக் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நேற்று வரைக்கும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் நான், காலையில் வரைக்கும் நான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், முரட்டு முட்டா கொடுத்துட்டு இருந்தேன் சாண்ட்ராவுக்கு. சாண்ட்ரா வந்து ரொம்ப இதுவாயிட்டாங்க, இவங்களை ரொம்ப புள்ளி பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு உண்மையுமே நடந்தது தான், அந்த காரில் 2 ஹவர் நடந்தது புள்ளி தான். அதில் நான் வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க பண்ண விஷயங்கள்லாம் வந்து லிட்டரலாக எப்படி இருக்குன்னா, இவங்க 2 பேரை பார்த்தாலே எனக்கு வந்து பயமா இருக்கு, மிருகம், இவங்களை வந்து லிட்டரலாக வந்து வெளியில அனுப்பணும் அப்படிங்கிறத அழுது ஒரு விஷயத்த சாதிச்சிட்டாங்க கடைசியில். மிஸ்டர் சேதுபதி அவர்களும் வந்து சாண்ட்ராமா நீங்க ஒன்றும் பேசிடலையே. சேதுபதி சொல்றாரு, இதுக்கு நடுவில் சொல்றாரு, அவங்க கெட்ட வார்த்தை பேசுனாங்க சார், அதனால தான் சார் நாங்களும் வந்து பேசணும், எல்லா பேரும் போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லும் பொழுது நீங்க பண்ணாதையா அவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா பேசின வார்த்தைகளையும் அந்த இடத்துல வந்து நியாயப்படுத்துறாரு.
அப்போ இத்தனை வாரங்களா வந்து அவங்க தப்பு பண்ணும்போது மைக்கு கழட்டி வச்சுட்டு இது பண்ணும்போது பாத்ரூம் உள்ளார போகும்போது கேட்காத சேதுபுரம் அவர்கள் இன்னைக்கு இந்த ஒரு பிரச்சனை வந்து உங்களுக்கு ரெட் கார்டு கொடுக்க வரும்போது மட்டும் நீங்க இத்தனை நாள் பண்ணாதே அவங்க பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ரிவீல் பண்ணி அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே சண்டை மூட்டி விடுறாருங்க. சிம்பிளா நீங்க அதை கவனிச்சுங்களா? பார்வதி உன்னை பத்தி அவன் பின்னாடி இப்படி பேசுறான், கமருதீன் உன்னை பத்தி அவன் என்னென்ன பின்னாடி பேசுறா தெரியுமா, அவளை நம்பி நீ போயிட்ட. இந்த ஒட்டு மொத்தமா 8 9 பேருமே சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, கமருதீன் வந்து ரொம்ப தூய்மையானவர். சரி நான் இந்த கண்டென்ட்குள்ளார இருந்து இந்த கண்டென்ட் வந்துட்டேன், சரி இருங்க இதை முடிச்சிடறேன் பண்ணா. கமருதீன் தூய்மையானவர், விஜய் பார்வதி தான் இது எல்லாத்துக்குமே காரணம் அப்படிங்கிற மாதிரி வந்து மொத்தமா திருப்பி விட்டாங்க. நம்ம கமருதீன் வந்து இப்ப நல்லவராயிட்டார். பண்ணது ரெண்டு பேரும் தப்பு, ரெண்டு பேரும் மேல இந்த மிஸ்டேக் இருக்கு, ரெண்டு பேரும் அனுபவிக்கணும். அது என்ன இவங்க பண்ணது இவங்க தப்பு, சரி அதை விட்டுருங்க, நான் அதுக்கு போல நான் நம்ம இந்த கண்டென்ட்டுக்கே வருவோம். இவங்களோட TRP அறைக்காக நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வெளியில இந்த சைடு வந்து ஜனநாயகன் இது போய்கிட்டு இருக்கு. ஏதோ வந்து இதுல ஜி தமிழ்ல இதுல வந்து சம்திங் டெலிகாஸ்ட் பண்றாங்க. பராசக்தி ஆடியோ லான்ச் ஒரு சைடு போய்கிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் வந்து ஒரு TRPயை கூட்டணும், கடைசியில வந்துருச்சு, ஸோ எப்படியாச்சும் எடுத்துட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக கமருதீன் மற்றும் பார்வதியை லிட்டரலா எங்க வச்சா எங்க சண்டை வரும், அந்த சண்டை எப்படி எண்ணெய் ஊற்றி பத்த வச்சு அதை பூகம்பமாக்கி இதை TRP ஏற்றி நம்ம குளிர் காயலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதன் சொல்றாரு. இந்த டிசிஷனை நீங்க யாராச்சும் ஒரு ஆள் எடுத்திருப்பீங்க. இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்போது இதை டெலிகாஸ்ட் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற டிசிஷனை உள்ள இருக்கிற ஒருத்தவங்க எடுத்திருப்பீங்கல்ல. இப்போ அந்த சேனல் சம்பந்தப்பட்ட ஒரு ஆள் வந்து எடுத்திருப்பாங்கல்ல, இதை வந்து நம்ம டெலிகாஸ்ட் பண்ணலாம் இல்லை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருப்பாங்கல்ல. அப்ப டெலிகாஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்தான்ல, ஸோ அவன் தான் யூஸ் பண்ணிக்கிட்டான் இவங்கள சிம்பிளா. இதை தான் மதனும் சொல்றாப்புல, அதை தான் இவங்க யூஸ் பண்ணிக்கிட்டாங்க இவங்க டிஆர்பியாக. இவங்க TRP இப்போ ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளுங்க. மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து ஒரு ஃபீல்டு ஆஃபீஸராக இருந்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஒரு டார்கெட் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த டார்கெட்டுக்குள்ளே வரலன்னா உன்னோட TL உன்னை திட்டுவான், உன்னோட TL மேலே இருக்கிறவன் வந்து மேனேஜர் திட்டுவான், மேனேஜருக்கு மேலே இருக்கிறவன் ஓனர் திட்டுவான். ஸோ இதுதானே கான்செப்ட். சேம் லைக் அதே மாதிரி வந்து TRP கம்மியாக இருக்குது, நீ என்ன பண்ணியோ எனக்கு தெரியாது, TRP ஏற்றி விடு அப்படின்னு சொல்லிட்டு எவனோ சொல்லியிருக்கான், எவனோ ஒரு வேலையை பார்த்து விட்டான். அதனால அந்த பிரச்சனையை வேணும்னே மூட்டி விட்டு ஆஹா சூப்பரா வந்து வந்துருச்சுடா செம்ம கண்டென்ட், இதை வச்சு வீக்கெண்டில் நம்ம வந்து TRP ஏற்றிக்கணும். எவன் எப்படி எவன் லைஃப் எப்படி போனா எனக்கு என்ன, TRP ஏறினா போதும், இவங்க ரெண்டு பேரும் வாழ்ந்தா என்ன செத்தா என்ன, நமக்கு இவங்கெல்லாம் வந்து எப்படி வேணா போகட்டும், TRP ஏறினா போதும் அப்படிங்கிற மாதிரி சேனல் இவங்க ரெண்டு பேரையும் கிட்டத்தட்ட 90 நாட்களா, எப்படி 90 நாட்களா உள்ள கண்டென்ட்டுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டு உள்ள ஷோவை ரன் பண்றதுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டு, ஒருவேளை உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து உடன்பாடு இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் டே ஒன்லேயோ இல்லை டே ஃபர்ஸ்ட் வீக்லேயோ இல்லை செகண்ட் வீக்லேயோ தேர்ட் வீக்லேயோ அவங்க தப்பாக பேசும்போது, அவங்க தப்பாக நடந்துக்கும் போது, அவங்க இப்போ சொல்றீங்களா சேதுபுரம் சொல்றீங்களா நீங்கள் பண்ணாதே அவங்க பண்ணிட்டாங்க, அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே வெளியில் அனுப்பிவிட்டு இருந்துக்கணுமா இல்லையா? அப்பெல்லாம் உள்ள வச்சுக்கிட்டு அப்பெல்லாம் உங்களுக்கு ஷோ வந்து ஏறுறதுக்கு TRP ஏறுறதுக்கு உள்ள யூஸ் பண்ணிக்கிட்டு கடைசியில் உங்க TRP ஏறுறதுக்காக திரும்ப உங்களோட TRP ஏறதுக்காக அவங்கள கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளாத குறையா நாசம் பண்ணிட்டீங்க. அவங்களோட கெரியரை காலி பண்ணிட்டீங்க. சீரியஸாக நான் தான் சொல்லுவேன். இதில் வந்து சம்பந்தப்பட்டவர்கள், இவங்களோட கெரியர் காலியானதில் சம்பந்தப்பட்டவர்கள் வந்து வெளியில் இருக்கிற போராளிஸ், அதாவது வந்து இந்த எக்ஸ் கண்டஸ்டண்டாக இருக்கக்கூடிய போராளிஸாக இருக்கட்டும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பல யூடியூபர், எல்லா யூடியூபர் 99% யூடியூபர்ஸ் எல்லாருமே வந்து பாரு கம்முறது ரெட் கார்டு கொடுத்து வெளியில் அனுப்பணும், அவங்கள வந்து அதை ஏற்றி பண்ணணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும், என்னமோ எப்பாடே எப்பா தீவிரவாதி கூட இந்த மாதிரி வந்து ஒரு டிஸ்கஷன் போகாதுடா. ஒரு டெரரிஸ்ட்டை கூட இந்த அளவுக்கு வந்து யாரும் வந்து இப்போ போட்டு இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண மாட்டாங்க. ரெண்டு பேரோட வாழ்க்கையை மொத்தமாக க்ளோஸ் பண்ணிட்டு முடிவு பண்ணிட்டீங்க. சிம்பிளாக சொல்லணும்னா எல்லாரும் சேர்ந்து யூடியூபர்லேருந்து இருக்கிற வெளியில் இருக்கிற எல்லாருமே எல்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு, அமைதியாயிடுச்சு. இப்போ சைலண்ட் மோடு, எல்லாருமே எல்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லாம் ஹாப்பி. 90 நாட்கள் இவங்க ரெண்டு பேரையும் வச்சு கண்டென்ட் பண்ணி ஷோவை ரன் பண்ணி எல்லாம் முடிச்சுக்கிட்டு சிப்போ அப்படின்னு துரத்தி விட்டாச்சு. அவன் லைஃப் எப்படி போனா என்ன, அவனுக்கு என்ன கெட்ட பேர் வெளியில வந்தா எனக்கு என்ன, எனக்கு TRP வருது இந்த சைடு சேது ப்ரோ, அவன் என்ன நடந்தா எனக்கு என்ன, என் ஃப்ரெண்டு வேற வந்து என்ன திட்டான், சரி ஓகே அதெல்லாம் போக வேணாங்க, நம்ம கொஞ்சம் நியூட்ரலாகவே பேசுவோம். எனக்கு என்ன, எனக்கு சம்பளம் தராங்க, நான் சொல்றதை வந்து கேட்டுக்கிட்டு பண்றேன், யாரோட லைஃப் எப்படி போனா எனக்கு என்ன? ஏன் ப்ரோ உங்களெல்லாம் நம்பி தானங்க வராங்க இங்க. நீங்களும் சரி நானும் சரி எல்லாரும் 100% வந்து கரெக்டானவங்களா? ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு தவறு செய்யறவங்க தானே நம்ம. அந்த தவறு செய்யற நமக்கு வந்து நம்ம கெரியரே முடிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும் போது அதுக்கு நீங்க வந்து துணை நிற்பீங்களா? நீங்க இதே மாதிரி உங்களுக்கு நடக்குது மற்றவங்களுக்கு நடக்குது அப்படிங்கும்போது துணை நிற்பீங்களா? ஏன் அப்படின்னா வந்து கெட்ட வார்த்தை பேசுனது தப்பு அப்படின்னா அந்த இடத்துல சாண்ட்ரா வந்து தானே பேசுறாங்க. சாண்ட்ரா இன்னைக்கு அப்படியே வந்து பேனிக் அட்டாக், ஃபிட்ஸ் இல்லையாங்க, பேனிக் அட்டாக்காங்க. பேனிக் அட்டாக்னா என்ன? அது வந்து நார்மலாக வந்து ஒரு பயத்தில் வர்ற ஒரு அட்டாக் தான் அது. ஆக்சுவலாக அது வந்து ஃபிட்ஸ் இல்லையா அது. அதை வந்து இதை வேற வந்து டெலகாஸ்ட் பண்ணுறானுங்க ஷோவில். உள்ள வெளியில போகும்போது இவளை நீ கல்யாணம் பண்ணிக்காத, அவளை நீ கல்யாணம் பண்ணிக்காத, இப்பா எல்லாரும் இப்பா புனிதர்களாக மாறிட்டாங்க. திடீர்னு ஓவர் நைட்ல வந்து எல்லாரும் நல்லவர்களாக மாறிட்டாங்களே, சிறப்பு, வேற லெவல். வெடி வெடிச்சு கொண்டாடுறாங்க, கேக்கு வெட்டி கொண்டாடுறாங்க, தரமான ஒரு சம்பவம் தான். ஆனால் இந்த விஷயத்துல வந்து நான் வந்து உண்மையாகவே வந்து மதன் கௌரிக்கு வந்து பாராட்டு தெரிவிப்பேன். இந்த மாதிரி விஷயங்களை வந்து பேச தயங்குற நிறைய பேருக்கு மத்தியில் வந்து தலைவன் வந்து வேற லெவலில் வந்து பொழந்து விட்டு போயிட்டான். உண்மையுமே கிழிச்சு தொங்க விட்டான். அவன் ரொம்ப எமோஷனலாக பேசியிருக்கான் அந்த ஆள். அதுதான் மெயின். அவன் வந்து ஃபீல் பண்ணி பேசியிருக்காப்புல. ஃபீல் பண்ணி நீங்கள் உங்களோட TRPக்கு இரையாக்குனது இவங்க ரெண்டு பேரையும், இல்லை சாண்ட்ரா வந்து அந்த இடத்துல வந்து புள்ளி பண்ணும்போது இதை நார்மலைஸ் பண்ணி டெலகாஸ்ட் பண்ண வச்சு உங்கள் TRPக்காக அதையும் பண்ணிக்கிட்டீங்க. சாண்ட்ரா கூட நடந்தது அநீதி தாங்க, அதையும் நான் சொல்கிறேன். கடைசியில் முடிக்கும் போது சாண்ட்ராவை உள்ள வச்சு இவ்வளோ பண்ணும்பொழுது விஜய் டிவி நினச்சிருந்துச்சுன்னா யாரை வேணா உள்ள அனுப்பி அதை ஸ்டாப் பண்ணிடலாம், இல்லை டாஸ்கே ஸ்டாப் பண்ணிட்டு திரும்ப வெளியில வாங்கடா, ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிருக்கலாம். அந்த சாண்ட்ராவோட அட்டாக் அந்த புள்ளி பண்ணாங்க பாத்தீங்களா, அந்த இடத்துல பார்வதி கமருதீனுக்கு எந்த அளவுக்கு பங்கு இருக்கோ சேம் லைக் இந்த சேனலை ரன் பண்றவன், இந்த ஷோவை ரன் பண்றவன், பிக் பாஸ், சேது ப்ரோ எல்லாருக்குமே தொடர்பு இருக்கு. ஒருவேளை உண்மையிலுமே சாண்ட்ரா அந்த இடத்துல வந்து அட்டாக் ஆகி ஒருவேளை தெரியல, நான் ஒருவேளை உண்மை அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு காரணம் ரொம்ப நார்மலைஸா இருக்கிறாங்க. அவங்க பண்றது ரொம்ப ஆர்டிஃபிஷியலா எனக்கு தெரியுது. இப்போ எபிசோட்ல பார்க்கும்போதுமே வந்து அப்படிதான் தெரியுது. அவங்க வந்து அவன் சாஷ்டாங்கமா காலில் விழுந்து மன்னிப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்க வரான். அப்படி இருக்கும்போது அப்போ பதறாங்க, ஒரு மாதிரி பண்றாங்க. தெரியல. தமிழ்நாட்டு மக்கள் எப்படி தெரியுமா, ஒரு சென்டிமெண்டானவங்க. ஒருத்தவங்க அழுது ஒருத்தவங்க வந்து ஒரு விஷயத்த பண்ணாங்க அப்படின்னா மனசிறங்கிடுவாங்க நம்ம தமிழ்நாட்டு மக்கள். அந்த இடத்துல உண்மை எது நியாயம் எதுலாம் ஆராயவே மாட்டாங்க. அழுகுறாங்க, பாவம், அவ்வளோதான், அவங்களுக்கு எதிராக எவன் இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற மக்கள் தான் நம்ம தமிழ்நாட்டு மக்கள். ரொம்ப சென்டிமெண்ட்டான ஒரு மக்கள், நல்ல மக்கள், நல்ல எபிசோட், நல்ல சீசன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இதை வந்து உங்களோட கருத்து என்ன அப்படி வந்து கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோவுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு லைக் போடுங்க, ஹைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போய் சேரட்டும். அவங்களுக்கு சேர்ந்தாதான் அட்லீஸ்ட் யோசிப்பாங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் ஏவி.